வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கரில் அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் பெயரை அதிகமாக உச்சரிக்கிறீர்கள், இதை தவிர்த்து கடவுள் பெயரை உச்சரித்திருந்தால் மோட்சம் கிடைத்திருக்கும் என, சாதாரண மனிதன் பெயரை எதற்காக அனைவரும் உச்சரிக்கிறீர்கள் என்று பேசியதால், ஆதி திராவிட பழங்குடியின மக்கள் கடவுளுக்கு நிகராக போற்றப்படும் அம்பேத்கரை இழிவாக பேசியதால் இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் உள்ளிட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமித்ஷாவை கண்டித்து அனைத்து தலித் மக்கள் அமைப்புகள் ஒன்றிணைந்த சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் பாலு, ஒன்றிய செயலாளர் சவுந்தர், நெமிலி ஒன்றிய செயலாளர் தினேஷ் காந்தி, சிவா ஆகியோர் தலைமையில் முன்னாள் ஒருங்கிணைந்த மண்டல செயலாளர் நற்குமரன், மண்டல செயலாளர் வெற்றிவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நன்மாறன் ஆகியோர் முன்னிலையில் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்வு நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் தொழிலாளர் விடுதலை முன்னணி ஆட்டோ சவுந்தர், இளைஞர் எழுச்சி பாசறை ஸ்ரீநாத், ஒன்றிய துணை செயலாளர் விடுதலை மாவட்ட துணை செயலாளர் செந்தில் தினகர், புரட்சி பாரத கட்சி ஒன்றிய தலைவர் சுந்தர், நகர தலைவர் பழனி, இளைஞர் அமைப்பு தலைவர் அன்பு, புரட்சி பஞ்சாக்குட்டி, காங்கிரஸ் கட்சி மணிவேல், பகுஜன் சமாஜ் கட்சி உள்ளிட்ட தலித் அமைப்புகள் ஒருங்கிணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள், புரட்சி பாரதம், பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட கட்சிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த, அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அவமதித்த, அவமதித்த, அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், புரட்சி பாரதம் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். புரட்சி பாரதம் கண்டிக்கின்றோம்.
பிஎஸ்பி கண்டிக்கின்றோம், இந்திய காங்கிரஸ் கண்டிக்கின்றோம், மத்திய அரசு பிஜேபியை கண்டிக்கின்றோம்,
பிஎஸ்பி கண்டிக்கின்றோம். இந்திய காங்கிரஸ் கண்டிக்கின்றோம். பிஜேபியை கண்டிக்கின்றோம்.
மக்களுக்கு எதிராக,
மக்களுக்கு எதிராக,
மக்களுக்கு எதிராக,
மக்களுக்கு எதிராக,
மனிதர்களுக்கு எதிராக,
மனிதர்களுக்கு எதிராக
சட்டம் இயற்றும், சட்டம் இயற்றும்,
சட்டம் இயற்றும், சட்டம் இயற்றும்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம்.